நமச்சிவாய வாழ்க. மார்ச் மாதனுடைய ராசி பலன் கும்பராசிக்கு எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். முதலில் கிரக அடைவுகள், அதாவது மார்ச் மாதத்தினுடைய கிரக நிலைகள் இந்த கும்பராசிக்கு எவ்வாறு அமையப்பெற்றிருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். ராசியிலே சூரிய பகவான், சனி பகவான் அமையப்பெற்றிருக்கிறார்கள். இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய வீட்டில் சுக்கிர பகவான், ராகு பகவான், புதன் பகவான் அமையப்பெற்றிருக்கிறது. நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய வீட்டில் குரு பகவானும், ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் பகவானும், எட்டாம் வீட்டிலே கேது பகவானும் இடம்பெற்றிருக்கிறார்கள். இந்த கும்பராசிக்கு மார்ச் மாதத்திலே கிரக பலன்கள் எவ்வாறு அமையப்பெற்றிருக்கிறது என்பதை பற்றி பார்த்தோம். அடுத்ததாக பார்வையின் அடிப்படையில் இந்த கிரகங்கள் அமையப்பெற்றிருக்கிறது. அமையப்பெற்ற கிரகங்கள் பலன்கள் அளிக்கும். அவற்றின் மாறுபாடுகள் கொடுப்பவை தடுக்கப்படவும், கொடுக்காமல் இருப்பதை கொடுக்க வைக்கவும் இந்த பார்வையின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய தாக்கம் பார்வையில் மாற்றங்களை ஏற்படுத்தும். ஆகவே இந்த பார்வைகள் எவ்வாறு நிலை பெற்றிருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். பார்வைகள் என்று சொல்லும் பொழுது முதலில் சுபர், முழு சுபர் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வையை பார்ப்போம். குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். அவர் ஐந்தாம் பார்வையாக கன்னியை பார்ப்பார். அடுத்ததாக ஏழாம் பார்வையாக விருச்சகத்தையும் ஒன்பதாம் பார்வையாக மகரத்தையும் பார்வை செலுத்துகிறார். அடுத்து கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் தன்னுடைய வாழ்க்கையை, ஒருவருடைய வாழ்க்கையை வேற்ற இலக்கங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு பெற்ற சனி பகவானுடைய பார்வை எவ்வாறு அமையப்பெறுகிறது என்பதை பற்றி பார்ப்போம். சனி பகவான் மூன்றாம் பார்வையாக மேசத்தையும், ஏழாம் பார்வையாக சிம்மத்தையும், பத்தாம் பார்வையாக விருச்சகத்தையும் பார்வை செலுத்துகிறார். அடுத்து மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடைய பார்வை நான்காம் பார்வையாக கன்னியையும், ஏழாம் பார்வையாக தனுசையும், எட்டாம் பார்வையாக மகரத்தையும் பார்வை செலுத்துகிறார்கள். இவர்கள் பார்வை செலுத்துகிறார். ஒரு சேர பார்வை என்று வரும் பட்சத்தில் செவ்வாய் பகவானுடைய பார்வையும் குரு பகவானுடைய பார்வையும் கன்னியில் விலகுகிறது. நான்காம் பார்வையாக செவ்வாய் பகவான் கன்னியையும், ஐந்தாம் பார்வையாக குரு பகவான் கன்னியையும் பார்க்கும் பொழுது ஒரு சேர பார்வை என்று வருகிறது. அந்த பார்வையின் அடிப்படையில் மாற்றத்தை நிகழ்த்துகிறது. அடுத்ததாக குரு பகவான் ஏழாம் பார்வையாக விருச்சகத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக விருச்சகத்தை பார்க்கும் பொழுது சனி பகவான் பத்தாம் பார்வையாக விருச்சகத்தை பார்க்கிறார்.
சுபர் வீட்டிலே இருந்து குரு பகவான் பார்வையும் அசுபர் வீட்டிலிருந்து சனி பகவானுடைய பார்வையும் கலவை பார்வை என்று சூரிய பகவானுடைய கலந்து பார்க்கின்ற பார்வையின் அடிப்படையில் எவ்வாறு பலன்கள் மாறுபடுகிறது, மாறுபடுகின்ற தாக்கங்கள் எவ்வாறு என்பதையெல்லாம் பார்ப்போம். அதாவது ராசியிலே சூரிய பகவான் குரு பகவான் அமையப்பெற்றிருக்கிறார்கள். இந்த கும்பராசி என்று வரும்பொழுது கர்மகாரகத்தினுடைய அமைப்பு சூரிய பகவான் அதில் ஆட்சி பெற்று காணப்படுகிறார். எவருக்கும் தன்னுடைய நீதி பார்வையிலிருந்து வலுவுதராத தன்மை, வலுவாத தன்மையை பெற்றவர்தான் சனி பகவான். எதற்கும் என் நிலைக்கும் தன்னுடைய கர்மாவை அனுபவித்தே தீரப்பட வேண்டும் என்பது சூரிய பகவானுடைய செயலாகும். அவற்றில் குரு பகவானுடைய பார்வை பரும்பொழுது மாற்றத்தை ஏற்படுத்தும். சரி, அவ்வாறு இருக்கக்கூடிய சனி பகவானுடைய நிலை எவ்வாறு இருக்கிறது, அவற்றுடன் சூரிய பகவானுடைய இணக்கம். இந்த மாதத்திலே சனி பகவானுடைய ராசி வீட்டிலேயே சூரிய பகவானுடைய இணக்கமாக இறந்து ரெண்டு பேரும் இரண்டு கிரகங்களும் இணைந்து இருக்கிறது. 15 நாள் இணைந்து அவற்றுடைய செயலாற்றக்கூடிய தன்மை சூரிய பகவானுக்கு இருக்கிறது. அதன் அடிப்படையில் பலனை பார்ப்போம். சூரிய பகவானுடைய, அதாவது சனி பகவானுடைய நிலை ஆட்சி பெற்று காணப்படுகிறது. சூரிய பகவானுடைய ஏழாம் வீட்டு அதிபதி அங்கு இணக்கம் பெறுகிறார். இவருடைய ஆட்சி அதிகாரத்திற்கு உட்பட்டு நடப்பாரா? இரண்டு பேருடைய தாக்கங்கள் போர் இயக்கங்கள் எவ்வாறாக இருக்கும் என்று பார்த்தால் சனி பகவானுடைய கையை ஓங்கி காணப்படுகிறது. இவற்றின் அடிப்படையில் நல்நிலை பெறுகிறார் இந்த மார்ச் மாதத்திலே. சரி, அடுத்ததாக இரண்டாம் வீடு என்று வருகிறோம். இரண்டாம் வீடு எவ்வாறு இருக்கிறது? சுக்கிர பகவான், ராகு பகவான், புதன் பகவான் இவற்றின் அடிப்படையில் இணக்கப்பெற்றிருக்கின்ற கிரகம் இரண்டாம் வீடு என்று சொன்னால் தனம், வாக்கு, குடும்பஸ்தானம். தனம் என்று சொல்லும் பொழுது பொருளாதாரத்துடைய நிலை, பொருளாதாரம் மேலே ஏறுகிறதா என்று பார்த்தால் ஏறுகிறது. எவ்வாறு என்று பார்த்தால் இரண்டாம் வீட்டுடைய அதிபதியும் நான்காம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனை நிலை பெறுகிறார்கள். ஆகவே பொருளாதாரத்திலே மிகவும் உயர்ந்த நிலையை அடைகிறார்கள். இந்த மாதத்தில் பொருளாதாரம் மிகவும் அற்புதமான நிலை பெறுகிறது. வாக்கு என்று சொல்லும் பொழுது பொருளாதாரத்தின் நிலையின் அடிப்படையில் கொடுத்த வாக்கை மீறாத தன்மையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை பெறுகிறார். அடுத்ததாக குடும்பம் குதூகலமான நிலையை பெறுகிறார்கள். நன்னிலை, அதாவது திருமணம் ஆகாதவருக்கு திருமணம் ஏற்படுத்துதலும், குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்துவதும், மங்கள காரியத்தை ஒளியேறக்கூடிய செயலை செய்கிறது இந்த மாதத்தில். அடுத்ததாக மூன்றாம் வீடு என்று வருகிறோம். மூன்றாம் வீடு என்று சொன்னால் சகோதர ஸ்தானமாகவும் பார்க்கப்படுகிறது. அடுத்து முயற்சி ஸ்தானமாகவும் பார்க்கப்படுகிறது. அவற்றின் அடிப்படை முயற்சி வீணாகிறதா வெற்றி அடைகிறதா என்று பார்க்கும் பொழுது சனி பகவானுடைய பார்வை அங்கு படும் பொழுது செவ்வாய் பகவான் ராசிக்கு ஐந்தாம் வீட்டிலே புதன் வீட்டிலே இடம்பெற்றிருக்கிறார். சற்று சுணக்கமான நிலையை ஏற்படுத்துகிறது சனி பார்வையின் அடிப்படையில். முதற் பகுதியில் சனி பார்வையுடைய தாக்கத்தையுடைய அளவு இருந்தாலும் கூட அவர் செவ்வாய் பகவான் சனியுடைய பார்வை சூரியனு அந்த இரண்டாம் வீட்டிற்கு போகும்பொழுது மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. ஏன் எனில் அங்கே சூரியனுடைய பகவானுடைய ஆற்றல் அங்கு புதனுக்கு விழுகும் பொழுது மாற்றத்தை கொடுக்கிறது. ஆகவே செயலாக்கம் வெற்றி அடைகிறது. நான்காம் வீடு என்று வரும்பொழுது அங்கு குரு பகவான் அமரப்பெற்றிருக்கிறார், பரிவர்த்தனை பெறுகிறார். சுக்கிர பகவான் அங்கேயும் குரு பகவான் இரண்டாம் வீட்டிற்கும் பரிவர்த்தனை அடையும் பொழுது சூரிய பகவான் 15 நாள் கழித்து அங்கே செல்லும் பொழுதும் 1ஆம் தேதியிலிருந்து அங்கே, அதாவது பங்குனி மாதத்தில் 1ஆம் தேதியிலிருந்து அங்கு செல்லும் பொழுது அங்கே நிலையான மாற்றத்தை கொடுக்கிறது. அந்த தன்மையின் மூலம் பொருளாதார வெற்றி, பொருளாதாரத்தினுடைய வீக்க நிலை. அடுத்ததாக நான்காம் வீட்டுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது முதலீடு அமைப்பை ஏற்படுத்துகிறது. தாய் ஸ்தானத்திற்கு நல்ல தன்மை ஏற்படுத்துகிறது. சுகபோகமான வாழ்க்கையை தருகிறது. ஏன்னா நான்காம் வீடு என்பது சுகபோகத்தினுடைய நிலை, அவற்றின் அடிப்படையில் நன்மை நிலை பெறுகிறார். ஐந்தாம் வீடு என்று சொல்லும் பொழுது குழந்தை பாக்கியம், குழந்தையினுடைய நிலை, இவற்றையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். கௌரவம், புத்தி நிலை, அதாவது குலதெய்வத்துடைய வழிபாடு, இவற்றையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம்தான் ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்திலே மூன்றாம் அதிபதி அங்கே இருக்கும் பொழுது முயற்சியின் அடிப்படையில் இவர்கள் குலதெய்வத்தினுடைய அருளால் இவர்கள் வெற்றி அடைகிறார்கள் என்று எடுத்து காட்டுகிறது. குழந்தைகளுக்கு நல்விதமான டென்ஷனை ஏற்படுத்தும். ஏனென்றால் கல்வியின் அடிப்படையில் அவர்களுக்கு புதன் என்ற வீட்டில் அமரும் பொழுது ஒரு சிலருக்கு டென்ஷனை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதற்கு நீங்கள் தாயும் தந்தையும் உடன் இருந்து அவர்களுக்கு வழிகாட்டுதலை படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் அவற்றின் நிலை. அடுத்ததாக ஆறாம் வீடு. ஆறாம் வீடு என்று சொல்லும் பொழுது போட்டி, பொறாமை, வெற்றி இவற்றையெல்லாம் எடுத்துக்காட்டக்கூடிய இடம்தான். வெற்றி அங்கே ஏற்படுகிறதா என்றால் ஏற்படுகிறது. ஏன் எவ்வாறு என்று வரும்பொழுது சனியுடைய தாக்கம் அங்கு இல்லை. ஆனாலும் அதனுடைய அளவு 6, 8க்கு வரும்பொழுதும் சனி பகவான் சூரிய பகவான் நகரும் பொழுது அவற்றின் அடிப்படையில் இவர்களுக்கு வெற்றியை தருகிறது, வேட்கையும் பெறுகிறார்கள் என்பதுதான் இந்த மாதத்தினுடைய நிலை. பிற்பகுதியில் வெற்றி அடையக்கூடிய நிலை ஏற்படுத்தப்படுகிறது. ஏழாம் வீடு. ஏழாம் வீடு என்று சொன்னால் சமசப்தம ஸ்தானமாக வருகிறது. சனி பார்வையின் அடிப்படையில் அங்கு சற்று சுணக்க நிலை ஏற்படுகிறது. சூரியன் சற்றுடைய பார்வையை பிரிதொரு இடத்துக்கு செலுத்தும் பொழுதுதான், பயிற்சியாகும் பொழுதுதான் வெற்றி அடைகிறார்கள். ஆகவே பிற்பகுதியில் இந்த மார்ச் மாதத்தின் பிற்பகுதியில் வெற்றி உறுதியாக்கப்படுகிறது. எட்டாம் வீடு என்று வரும்பொழுது குரு பார்வையுடைய அருளால் செவ்வாய் முயற்சியின் அடிப்படையில் அவர்களுக்கு மானம் அதாவது அவமானத்தை ஏற்படுத்துகிறதா என்றால் குரு பார்வையின் அடிப்படை அவமானத்தை ஏற்படுத்தினாலும் வெற்றியை அவர்கள் அவமானத்தை ஏற்படாத வகையில் குரு பகவான் தடுக்கு தடை பெற்று நன்னிலை பெறுகிறார்கள். ஆகவே இந்த மாதத்தில் இவர்களுக்கு நன்மையான காலமாகவும் பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்டம் அவர் ஏற்படுகிறது. அவர் அதன் மூலம் பொருளாதாரம் அங்கு சீரடைகிறது. ஒன்பதாம் வீடு. ஒன்பதாம் வீடு என்று சொல்லும் பொழுது அங்கு தனுசு அதாவது துலாம் வீடாக வருகிறது. சுக்கிர பகவானுடைய செயல், சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று காணப்படுகிறார். அங்கு பாக்கியஸ்தானங்கள், அங்கே பாக்கியம் அங்கு ஏற்படுகிறதா என்றால் உறுதியாக ஏற்படுகிறது. ஏனென்றால் சுக்கிர பகவான் நன்னிலையில் காணப்படுவதனால் பொருளாதாரத்தின் வகையிலும் எண்ணங்கள் ஈடேறுகிறது. அதாவது அவர்களுடைய மங்கள காரியங்கள் எந்த செயலை செய்ய இருக்கிறார்கள் என்பதை அவற்றுக்கு குரு பாக்கியத்தின் அடிப்படையில் வெற்றியை பெறுகிறார்கள். ஆகவே இந்த மாதத்தில் மிகவும் அற்புதமான காலமாக பார்க்கப்படுகிறது. பத்தாம் வீடு. பத்தாம் வீடு என்பது தொழிற்ஸ்தானம். தொழிற்ஸ்தானத்தின் அடிப்படையில் தொழில் மூலம் பொருளாதாரம் மேலேறுகிறது. பெரிதொரு தொழிலை தொடங்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தும். ஏனென்றால் பரிவர்த்தனையின் மூலம் இவர்கள் முதலீடு செய்கிறார்கள். ஆகவே வெற்றியை பெறக்கூடிய மாண்பை பெறுகிறார்கள் என்பதுதான் இவற்றின் அடிப்படையாக வருகிறது. 11ஆம் வீடு என்பது குருவீடாக வருகிறது. குருவீடத்தின் அடிப்படையில் செவ்வாய் பகவான் பார்வை 11ஆம் வீட்டில் மிகவும் லாபஸ்தானத்தை பெறுகிறார்கள். ஆகவே இந்த மாதத்தில் மிகவும் ஒரு அற்புதமான காலமாக பார்க்கப்படுகிறது. 12ஆம் வீடு. 12ஆம் வீடு என்று சொல்லும் பொழுது அயனசயன போகஸ்தானம், விரயஸ்தானம் என்றெல்லாம் சொன்னாலும் கூட விரயம் ஏற்படுகிறதா என்றால் செவ்வாய் பகவானுடைய அடிப்படையில் விரயத்தை ஏற்படுத்தினாலும் தொழில் வகையில் விரயத்தை ஏற்படுத்தினாலும் குரு வகை பார்வையின் அடிப்படையில் அவற்றை விரயத்தை தடுத்து நிலைநிறுத்தக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தப்படுகிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. இந்த மாதத்தில் பொதுவாக நன்னில் தீநிலை வந்தாலும் வெற்றியை கொள்ளக்கூடிய அமைப்பாக பார்க்கப்பட்டு பின் பகுதியில் இவர்களுக்கு நன்னிலை பெறுகிறார்கள் என்பதுதான் இவற்றின் நிலை. நமசிவாயவாக வாழ்க. பெரிதொரு வீடியோவில் சந்திப்போம்.